தொன்மை சாத்திரம் நலனுற புதுக்கி நானிலம் வழங்கினாய் சரணமையா. தோண்டி என்னை வெளியில் எடுத்த தோழா ரமணா சரணமையா. நற்கதி அடைந்தேன் பெருநெறி உணர்ந்தேன் பயணம் நின்னருள் சரணமையா. நுண்ணிய ரமணனின் நுட்ப ஒட்பமெனில் நிலை பெற வேண்டும் சரணமையா. நூல்கள் வேண்டாம் நுவல்வோர் வேண்டாம் உன் பார்வை படட்டும் சரணமையா. நெருநல் வரை நான் நீள் துயல் கொண்டேன் எழுந்தே நின்றே சரணமையா. நான் என எழாது நடந்திட வேண்டும் நம்பனே நம்பினேன் சரணமையா. நிமலனே நின்னா நிர்மலனாவேன் அமைதி நிலைத்திட சரணமையா. நீதான் நான் என நின்னை விட்டவர் விளம்பியதுண்டோ சரணமையா. நேரிய வழியில் பயணம் செல்வேன் கூர்ந்து நிற்பார் என்னை சரணமையா. நைந்தே வாழும் நீஷ உலகமுன் நினைப்பில் நீக்குவன் சரணமையா. திடே நோவிலேன் எல்லா நேரமும் உன்னையே நினைப்பேன் சரணமையா. நோக்கினேன் உன்னை தேக்கினேன் நெஞ்சிலே பார்க்கிலேன் உலகையை சரணமையா. பகவான் நீதான் மகரிஷி மேல்தான் பகவான் நீதான் பரம்பொருளேதான். பார்த்து பார்த்துன்னை படித்தேன் படித்தேன் பக்குவப்பட்டேன் சரணமையா. பித்தனை உனக்கு பித்தன்னாயினேன் சித்தம் இழந்தேன் சரணமையா. பீடுடன் வாழ்கிறேன் பீதியும் ஆனது பெருமாள் சரணம் சரணமையா. புத்துயிர் பெற்றேன் புது வாழ்வடைந்தேன் பூதர ரமணா சரணமையா. பூமியை மறந்தேன் சாமியை மறந்தேன் ரமணா சரணம் சரணமையா. பெரிய ஆளுமை பெரிய தத்துவம் பெரிய தெய்வமே சரணமையா. பேசிடும் தெய்வம் நாசி மேல் விரலிடும் அற்புத செயலே சரணமையா.
பைய பைய புரிந்தது நீதான் பரம்பொருள் என்பதும் சரணமையா. பொதிந்த உண்மைகள் பொதுவெளி வந்தன வழங்கிய ரமணா சரணமையா. போதிய பொருளும் போதானந்தமும் பக்தருக்கருள்வா சரணமையா. போவ எல்லை உன் கருணை கிளை பகவான் சரணம் சரணமையா. தங்கள் கடந்தாய் மனிதம் வளர்த்தாய் புனிதம் நிறைத்தாய் சரணமையா. மான அவமான உணர்ச்சிகள் விட்டேன் மனமும் கழன்றது சரணமையா. மிக்கது மகிழ்வு மிக்கது அமைதி மிக்க நன்றி சரணமையா. மீண்டே எழுந்தேன் மாண்டது பிறவி நோய் ஆண்டவ சரணம் சரணமையா. முன்னும் பின்னும் நீயே உள்ளாய் எனக்கேன் பயமினி சரணமையா. மூளும் சினமும் மாளும் உன்னால் மண்வின் இணைத்தாய் சரணமையா. மெய்யினை உணர்த்த முதுமை பொறுத்தமை தென எடுத்தமை சரணமையா. மேன்மை தாழ்மை மெலியர் வலியர் எதுவும் கருதேன் சரணமையா. மையிட்டனையோ மருந்தளித்தனையோ மையல் பெருகுது சரணமையா. மொய்க்கிறேன் உன்னையே மோனம் வளருது பீக்கிறேன் உடலையே சரணமையா. மோகம் பெருகுது முழு நிறைவாகுது தாகம் தணிந்தேன் சரணமையா. மௌனம் மௌனம் உன்னிடம் நிலைக்கும் உயிரை ஒடுக்கும் சரணமையா. யமபயம் இல்லை யாரும் இல்லை அமைதியே உண்டு சரணமையா. யாரும் பாரா யாரும் அறியார் யாரும் விழுகிறார் சரணமையா. ரம்மியம் ரம்மியம் ரமணம் வாழ்வே ரம்மியம் சரணம் சரணமையா. ராட்சதம் அழிக ரம்மியம் பெருக ரமணா ருசிப்பேன் சரணமையா.
ருசியே ரமணம் ருசியே சரிதம் ருசியே அனுபவம் சரணமையா. ரோகம் நமக்கில்லை யோகம் நமக்கில்லை வேகமும் இல்லை சரணமையா. ரௌதிரம் விட்டேன் ராகம் விட்டேன் சோகம் விட்டது சரணமையா. யோகத்தில் உள்ளோம் யோகம் வேண்டாம் விசாரம் வேண்டும் சரணமையா. லேசாயுதமாய் இருப்பது இல்லாமல் மனமே போனது சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. வடிவம் ஸ்வரூபம் வாழ்த்தி வேண்டினேன் ஸ்வரூபமாகவே சரணமையா. வாழும் நாளெல்லாம் வேண்டுவன் இறைவா பிரம்மம் உணர சரணமையா. விழுந்திட வேண்டா ஜீவ வாழ்வில் வேண்டினேன் வேண்டி சரணமையா. வீண் போக மாட்டேன் பேரறிவழிப்பாய் பிறவியே வேண்டா சரணமையா. வீண் போக மாட்டேன் பேர் அறிவழிப்பாய் பிறவியே வேண்டா சரணமையா. வேண்டாம் ஆசைகள் வேண்டாம் ஆசைகள் வேண்டினேன் வேண்டினேன் சரணமையா. பகவானே உன் பக்தர் துயரை பறிவோடு நீக்குவாய் சரணம் சரணமையா. புலன்கள் ஈர்க்கும் புல்லறிவில்லாது பூரண அறிவழி சரணமையா. என்னை நம்பி உன் பக்தரானார் காத்திட அவர்களை சரணமையா. என்னையே நம்பி உன் பக்தரானார் காத்திடு அவர்களை சரணமையா. சரணம் அடைந்த பின் என் இட்டம் ஏது உன் இட்டம் செய் சரணமையா. மலரிட விரும்பேன் பாமல தொடுத்தேன் அணிவாய் அருள்வாய் சரணமையா.
மனமாலை இது அன்பாலானது ஆவலோடேற்பாய் சரணமையா. அன்போடு பாடும் அன்பர்க்கு அருள்வாய் அருணாச்சல சிவ ரமணாச்சரணம். அன்போடு பாடும் அன்பர்க்கு அருள்வாய் அருணாச்சல சிவ ரமணாச்சரணம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் சரணமையா. ரமணாச்சரணம் சரணமையா.